வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நிஃப்டி என்னாச்சுன்னு பார்ப்போம். நிஃப்டி ஒரேடியா கிராக் ஆகி இங்கே வரதுக்கு முன்னாடி 50 பாயிண்ட் அப் இருந்தது ஆல்மோஸ்ட். நான் பேச ஆரம்பிக்கிறதுக்குள்ள அது 10 பாயிண்ட் ப்ளஸ் ஆயிடுச்சு. பேங்க் நிஃப்டி நெகட்டிவாக போயிடுச்சு. அமெரிக்கா நெகட்டிவாக இருக்குது. அதனால இந்த லெவல் சஸ்டெயின் ஆகுமான்னு நம்மளுக்கு தெரியல. நேற்று நைட்டு அமெரிக்காவில் கொஞ்சம் அப்படி ஃப்ளாட்டர் டு டிசீவ் அப்படிம்பாங்க, கொஞ்சம் ஏற்றுற மாதிரி ஏற்றி பொத்துன்னு மார்க்கெட்டை போட்டான். S&P 500 0.5%க்கு மேலே கவுந்துருச்சு. அதோட மெயின் நாஸ்டாக்கு 1.21% கவுந்துருச்சு. ஆனால் நம்மளுக்கெல்லாம் நற்செய்தி, ட்ரேடோட தோஸ்துக்கெல்லாம் நற்செய்தி. நேற்று வந்து என்னடான்னா பெர்க்ஷயர் ஹேத்வே ஒரு ரெக்கார்டு ஹைக் போயிடுச்சு. பெர்க்ஷயர் ஹேத்வே கிளாஸ் பி அது வந்து $502 வரைக்கும் மேலே ஏறி அப்புறம் $498 க்ளோஸ் ஆயிருக்கு. 498.41. இது ட்ரேடரோட ஆளுக்கள்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி 225க்கு வாங்கி கொடுத்தது. பட் அது ஆகி ரொம்ப வருஷம் ஆனது. அப்பப்போ ட்ரேடர் அவர் ஃப்ரெண்டுக்கெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கிறாரு. ஸோ இதில் நல்ல லாபம். அதே சமயத்தில் நம்ம தாத்தா வந்து ஜாப்பனீஸ் ஸ்டாக்ஸை பற்றி பேசினதில் நேற்று ஜப்பானில் லீவு, இன்னைக்கு ஜப்பான் திறந்துருச்சு. அவர் சொன்ன ஸ்டாக்கெல்லாம் குப்புன்னு ஏறி 4லேருந்து 9% வரைக்கும் ஏறி இருக்கு. ட்ரேடர் ரொம்ப ஹாப்பியாக இருப்பார். அண்ட் ட்ரேடரை ஃபாலோ பண்ணுறவங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ மார்க்கெட்டு வீக்காக இருக்கிற சமயத்தில் கூட ட்ரேடரோட ஃபாலோவர்ஸுக்கு ஒரு சந்தோஷமான செய்தியும் அப்பப்போ வந்துட்டுருக்கு. நம்ம எல்லாரும் பஃபட்டை கிண்டல் பண்ணோம். என்னென்னா கிழவனும் அறிவு போயிடுச்சு, மூளை குழம்பிடுச்சு, ஸ்டாக்கெல்லாம் விற்றுவிட்டாரேன்னு. அது என்னடான்னா பார்த்தா வருஷத்துக்கு ஒரு $16 பில்லியன் ட்ரம்ப் ஆகுவதே அவருக்கு வரி கட்டுறாரு. அவர் என்ன பண்ணிட்டாரு, எல்லாத்தையும் கொண்டு போய் இதில் போட்டிருக்கிறாரு. நியர்லி $350 பில்லியன் ட்ரெஷரியில் வச்சிருக்கிறாரு. வருஷத்துக்கு எப்படி கணக்கு போட்டாலும் 15லேருந்து 16 பில்லியன் டாலர் அமெரிக்கன் கவர்மெண்ட்டு அவங்களுக்கு கப்பம் கட்டிட்டு இருக்குது. அதே ஒரு குவார்ட்டருக்கு $4 பில்லியன் ஆச்சு. இப்போ யாருக்கு மூளை குழம்பி இருக்குன்னு நம்ம தான் ரீஎக்ஸாமின் பண்ணிக்கணும். நம்மளுக்கு மூளை குழம்பி இருக்கா, இல்லை ஒரு 93 வயசு கிழவனுக்கு மூளை குழம்பி இருக்கான்னு நீங்கள் தான் இப்போ டிசைட் பண்ணணும். எப்போதுமே ஓல்டு is gold. இங்கிலீஷில் ஒன்று சொல்லுவாங்க, form is temporary, class is permanent. அப்படின்னா டேலண்ட்டு டேலண்ட்டு தான். இப்போ நீங்கள் டெண்டுல்கருக்கோ கவாஸ்கருக்கோ பேட்டு கொடுத்தீங்கன்னா இன்றைக்கும் ஆடுவான். ஒரு வீடியோ சுற்றிட்டு இருக்குது, இர்ஃபான் பத்தான் பையன் பாலை விட்டு எறிவான். கவாஸ்கர் 75 வயசுல கேட்ச் பிடிச்சினே இருப்பான், ஸ்லிப் கேட்சிங் மாதிரி. அதே மாதிரி ஆர்மியோட ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ யூடியூப்ல இருக்கு. டெண்டுல்கர் வந்து ஹேண்டிலால பால ஆடின்னு இருப்பான். இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இதெல்லாம் தான் கிளாஸ், உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன். பஃபெட்லாம் அதுக்கு மேலே, பஃபெட் பிராட்மன் மாதிரி. பிராட்மனோட வீடியோ ஒன்று இருக்கும். ஒரு ஸ்டம்பால் கால்ஃப் பால் ஆடினே இருப்பான், ஒரு வாட்டர் டேங்க்ல அடிச்சுனே இருப்பான். அந்த வாட்டர் டேங்க்ல கால்ஃப் பால் பட்டுதுன்னா எங்கெல்லாமோ பறக்கும். இந்த பிராட்மன் மியூசியமில் ஆஸ்திரேலியாவில் வச்சுருப்பான். யாராவது அதை தட்டி பாருங்கன்னு. அவன் ஹவர்ஸ் டுகெதர் அதை தட்டிகிட்டே இருப்பார். இப்போ ஆடுற டெஸ்ட் கிரிக்கெட் ஆளால் கூட 5 நிமிஷத்துக்கு அதை தட்ட முடியாது. பிராட்மன் தான், நம்மெல்லாம் ஆர்டினரி மார்டல்ஸ். அதனால் நம்மெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணணும். நேற்று வந்த பசங்க என்ன வேணால் பேசலாம். எனிவே அது முடிஞ்சிருச்சு. தங்கம் இன்னும் 20 ரூபாய் ஏறி 8075 ரூபாய்க்கு போயிருக்குது. CNBC TV 18ல் ஒரு நியூஸ் பார்த்தேன். தங்கத்தில் அந்த sovereign gold bond unmet liability, இன்னும் கொடுக்க வேண்டிய காசு இன்னைக்கு 1,12,000 கோடி கொடுக்கணுமா? அது இன்னும் ஒரு 20% ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ 1.5 லட்சம் கோடி உங்கள் பணம் ஆவாய ஸ்வாகா. அது என்னைக்காவது ஒரு நாளைக்கு நாட்டு நல்லதை கருதி திரும்பி தர முடியாதுன்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது நான் ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருந்தால் பண்ணுவேன். கொடுத்த காசை வாங்கிக்கப்ப, இப்படியெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவேன். இது ஒரு ஸ்கீமு CNBC TV 18ல் ஓடிட்டு இருக்கு. இது வரைக்கும் கவர்மெண்ட் ஒன்றும் சொல்லலை. இன்றைக்கே காசை வாங்கிக்கங்கன்னு சில ஸ்கீமுக்கு சொல்லியிருக்காங்க. தங்கம் இன்னும் ஏறும், அதில் சந்தேகமே வேண்டாம். இப்போ 2950ல் இருக்கிறது இந்த வருஷம் எண்டுக்குள்ளே 3300 தாண்டிடுங்கிறாங்க. அமெரிக்காவில் விலைவாசி ஏறிட்டே இருக்குது. அதே சமயத்தில் ஆட்களை வெளில அனுப்புறதுனால சம்பளமும் ஏறுறது. ஓவராலாக இன்னும் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஹையாக இருக்கும், பணம் டாலருக்கு போகும். நம்ம மல்ஹோத்ரா அண்ணன் டாலரை விற்றுக்கிட்டே இருப்பார். எவ்வளோ நாளைக்கு விற்கிறாருங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த மாதிரி தங்கம் நல்லா இருந்ததுனால தங்கம் ரிலேட்டட் ஸ்டாக்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் டைட்டன் எடுத்துக்கோங்க, இல்லை இந்த ஸ்கேமில் வந்த கல்யாணம் எடுத்துக்கோங்க, தங்கமயில் எடுத்துக்கோங்க, முத்தூட் ஃபைனான்ஸ் எடுத்துக்கோங்க, இல்லை நம்ம மணப்புறமே எடுத்துக்கோங்க. இந்த ஸ்ட்ராட்டஜிலாம் நம்மளுக்கு ஒர்க் அவுட் சூப்பராக இருக்குது. இந்த சின்ன சின்ன பேங்க்கும் தங்கத்தை நம்பி தான் இருக்கிறாங்க. South Indian bank, Federal bank இதெல்லாமே சூப்பராக பண்ணும். இப்போ என்னடா நியூஸ்னா, நேற்று எல்லா ஐடி ஸ்டாக்ஸும் கரெக்ட் ஆயிடுச்சு. ஏன்னா ஏஐல இன்னும் பெரிய பூம் வந்து இன்னும் ஆட்களை காலி பண்ணுவாங்கன்னு ஒரு செய்தி. ஸோ இதுதான் முதல் கட்ட பார்வை. இங்கே கச்சா எண்ணெய் விலை விழுந்துட்டு இருக்கு, டீசல் பெட்ரோலுக்கு டிமாண்ட் இல்லை. ரிலையன்ஸ் என்ன பண்றான், முத்தையா முரளிதரனோட சேர்ந்து ஒரு கோக் வார் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறார். அதாவது கோகோ கோலாவோட பாதி விலைக்கு சாமான் வித்துட்டு இருக்கிறாரு. கேம்பா கோலாவையும் கேம்பா ஆரஞ்சையும் ஸ்பின்னர்ங்கிற ஒரு பிராண்டு. இப்போ கோகோ கோலா என்ன பண்ணான்னா அதே ப்ரைஸில் 250 மில்லி பாட்டிலுக்கு பதிலாக 200 மில்லி பாட்டில் விற்றான். ஒன்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் வந்துருச்சுன்னு வைங்க, கேம்பா அதே இடத்துல 250 மில்லி பாட்டிலை பாதி விலைக்கு விற்பான். இது எனார்மஸ் ப்ரெஷர் அண்ட் டிஸ்ரப்ஷன் மார்க்கெட்டில் கொண்டு வரும். மீடியா இண்டஸ்ட்ரியில் டெய்லி ஒரு செய்தி கேட்டுகிட்டே இருக்கிறோம், பல பேருக்கு வேலை போயிடுச்சுன்னு. இந்த வேலை போகிறதுங்கிறது நேற்று ஏஷியா நெட்டில் பல பேருக்கு வேலை போச்சு. இவங்கெல்லாம் பல வருஷங்களாக அங்கே வேலை செஞ்சிட்ருக்காங்க. அவங்களோட ஆவரேஜ் சம்பளம் 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே. இது இவங்களை சொல்லி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. என்ன ப்ராப்ளம்னா இண்டஸ்ட்ரி அது மாதிரி இருக்குது. அந்த சமயத்தில் ஃபெட்ரல் பேங்க்கில் மணியன் ஒரு மீட்டிங் போட்டார். மணியன் மீட்டிங்கில் என்ன சொல்லியிருக்காருன்னா, top 3 private sector banks primary competition. அதாவது அவர் இண்டஸ்இன் பேங்கை டார்கெட் பண்ணுறாரு. இண்டஸ்இன் பேங்கை டார்கெட் பண்ணி அதோட கேட்சப் பண்ணிடுவேன் அப்படின்னு அனலிஸ்ட் எல்லாம் நேற்று பார்த்து ஒரு 3 இயர் ப்ரோக்ராம் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் டு புக் 1.3 தான் இருக்குது. இண்டஸ்இன் பேங்க்கு ஆல்மோஸ்ட் புக்குக்கு வந்துருச்சு. இது இன்னும் கொஞ்சம் கரெக்டாச்சுன்னா ஒரு மாற்றத்துக்கு South Indian Bank, Federal Bank, ஒரு இண்டஸ்இன் பேங்க்கு, அப்படியே ஒரு IDFC பேங்க்கு, கர்நாடகா பேங்க்குன்னு உங்களுக்கு பேங்க்கில் கன்சிடர் பண்ணுறதுக்கு பெரிய சாய்ஸ் இருக்குது. எதை வேணால் எப்போ வேணால் எங்கே வேணால் கொஞ்சம் கொஞ்சமாக கன்சிடர் பண்ணலாம். உங்களுக்கு ஞாபகம் இல்லைன்னா இந்த சேனலில் சொன்ன மாதிரியே KVS மணியன்கிறவர் கோத்தக் மஹிந்திராலேருந்து அங்கே வந்திருக்காரு. அவர் வந்து 25 இயர்ஸ் பேங்கிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கார். நேற்றே உங்களுக்கெல்லாம் அட்வைஸ் கொடுத்தேன், இது மாதிரி நீங்கள் வந்து ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இருந்தீங்கன்னா வெளில வந்துடுங்க. ஏன்னா இப்போ வந்து இந்த ஐபிஓவில் மங்காத்த ஆடினவங்களுக்கெல்லாம் என்ன ப்ராப்ளம்னா அந்த பீரியட் முடியறது, லாக்இன் பீரியடு, அதெல்லாம் இறக்கி ஸ்டாக்கை அடிச்சிருவாங்க. ஒரு டேபிள் ஆஃப் 7 ஸ்டாக் போட சொல்கிறேன். இதெல்லாம் ரீசெண்டாக லிஸ்டான கம்பெனி. அவங்க 52 வீக் ஹைலேருந்து 60% விழுந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. அதாவது 100 ரூபா ஸ்டாக்கு 40 ரூபாய்க்கு வந்துடுச்சுங்கிறாங்க. இந்த 40 ரூபாய்க்கு வந்தால் என்ன ப்ராப்ளம்னு சொல்கிறேன். 100 ரூபா ஸ்டாக்கு 40 ரூபாய்க்கு வந்தால் டபுள் ஆனாதான் அது 80 ரூபாய்க்கு தான் போகும். ஸோ 150% ஏறினா தான் அந்த நார்மல் ரேட்டுக்கு போகும். ஸோ இப்போ 40% விழுந்ததுன்னு வைங்க, 100 ரூபா ஸ்டாக்கு 60 ரூபாய்க்கு விழுந்தாலும் அது 50% போன மேலே ஏறினா தான் அந்த ஸ்டாக்கு திரும்பி அந்த லெவலுக்கு போகும். இதனால தான் சொல்கிறது விழறது ஈஸி, மேலே போகிறது ரொம்ப கஷ்டம்னு. இப்போ நம்ம விழறதையே பிடிச்சி பிடிச்சி விட்டுட்டு இருக்கிறோம். அதனால மெதுவாக விழுந்துட்டு இருக்கு மார்க்கெட்டு. மேலே போகிறது எவ்வளோ கஷ்டங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா பல பேர் 26,000 இந்த வருஷம் டார்கெட்டு அப்படின்னு கொடுக்குறாங்க. இந்த வருஷம் இப்போதைக்கு பார்க்கறதுக்கு 26,000க்கு லிஸ்ட் இல்லை. அதே சமயத்தில் அமெரிக்கால ஸ்டார்பக்ஸோட பொசிஷனை இம்ப்ரூவ் பண்றேன்னு சிப்தோ லேலேன்னு வந்தாலும் என்ன பண்ணிட்டாரு, ஒரு 1100 பேரை கார்பரேட் வேலையில இருந்தவங்கள நாளையிலேருந்து நீங்க வர வேண்டாம்னு சொல்லிட்டாரு. ஸோ அமெரிக்கால ஸ்டார்பக்ஸ்ல 1100 பேருக்கு வேலை போயிடுச்சு. அதே சமயத்துல மெனுவை இன்னும் சின்னதாக்கி இருக்காரு. ஃபோன்லேயே ஆர்டர் பண்றத எப்படி இம்ப்ரூவ் பண்ணலான்னு பார்க்குறாரு. அதே சமயத்துல இந்த சுச்சுவேஷன் இன்னும் மோசமாறுதுங்கிறதுக்கு நம்மளுக்கு காட்டுற மாதிரி ட்ரம்ப்புக்கும் யூரோப்புக்கும் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. யூஎன்ல வந்து ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணிட்டாரு. இந்த ரஷ்யாவும் அமெரிக்காவும் சேர்ந்து ஓட்டு போட்டு கூடிய சீக்கிரமே நீங்க வந்து ரஷ்யாவை வர முடியும்னு. ஸோ யுக்ரைனுக்கு என்ன சொல்றாருன்னா, உங்கள்கிட்ட இருக்கிற மினரல்ஸ் எல்லாம் எங்கள்கிட்ட கொடுத்தாதான் நாங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது வேலை செய்வோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஆக மொத்தம் நேட்டோவோட பிரிஞ்சுட்டாரு ட்ரம்ப்பு அப்படிங்கிற ஒரு ஃபீலிங். இன்னைக்கு வந்து ரஷ்யா இதை யூஸ் பண்ணி யுக்ரைன் மேல பெரிய தாக்குதலாக கொண்டு வர போறாங்க. இந்த சமயத்துல ஜெர்மனி எலெக்ஷன்ல AfD party வந்து நம்பர் 2 பொசிஷனுக்கு வந்துருச்சு. அவங்க ஃபார் ரைட் பார்ட்டி, கன்சர்வேட்டிவும் சோஷியல் டெமோக்ராட்ஸும் திரும்பி சேர்ந்து கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ ஜெர்மனி அண்ட் யூகே வந்து யுக்ரைன் எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்றாங்கன்னு பார்க்கலாம். ஆனால் பூட்டின் அமெரிக்கா பக்கம் சாஞ்சார்னா சைனா யூரோப் பக்கம் சாயத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த உலகமே அப்சைட் டவுனாக மாறுது. இந்த உலகம் அப்சைட் டவுனாக மாறுறதுனால மார்க்கெட்டும் ஹேவையராக போகும். சேஃப்டிங்கிறதுக்கு நம்ம எங்கெல்லாம் இருக்கோ அங்கே பார்த்து உட்காந்துக்கணும். அதே சமயத்தில் டாடா பிளே அப்படிங்கிற ஒரு கம்பெனி, அது வந்து டாடா ஸ்கையா முன்னாடி இருந்தது. அவங்களும் பாரதி ஏர்டெல்லும் மர்ஜ் பண்ணுறாங்க. பாரதி ஏர்டெல்லுக்கும் ஒரு டிடிஹெச் பிளே இருக்கு. அதே சமயத்தில் டாடா பிளேல வந்து ஒரு 500,000 சப்ஸ்கிரைபர்ஸ் பிராட்பேண்ட் வாங்கியிருக்காங்க. அந்த பிராட்பேண்ட் கஸ்டமர்ஸும் அதுக்குள்ளே போகிறது. மோஸ்ட் லைக்லி 52-48ன்னு பிஸ்னஸ் ஷேர் ஆகும். இந்த 52-48ல வந்து 48 டாட்டாஸ்ட இருக்கும், 52 பாரதி ஏர்டெல்கிட்ட இருக்கும். பாரதி ஏர்டெல் தான் இந்த பிஸ்னஸை டிரைவ் பண்ணும். டாட்டாஸுக்கு 2 போர்டு சீட்டு மட்டும் கிடைக்கும்னு பேச்சுகள் சொல்றது. கொஞ்ச நாள்ல டாட்டாஸ் வந்து அதுலேருந்து எக்ஸிட் ஆகிறதுக்கு நிச்சயமா பார்ப்பாங்க. அதே சமயத்தில் இன்கம் டேக்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஃபாரின் பிஇ பிளேயர்ஸுக்கு ஒரு டேக்ஸ் நோட்டீஸ் விட்ருக்காங்க. அடையப்பா, நீ எவ்வளோ பணம் சம்பாதிச்சிருக்க இந்தியாவில், அதுக்கு நீ டேக்ஸ் எல்லாம் கட்டியிருக்கியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வெஞ்சர் கேபிட்டல்ஸையும் கேட்டிருக்காங்க. கேட்கறதுக்கு அவங்களுக்கு ஃபுல் ரைட் இருக்கு. ஆனால் கேட்கறதுக்குன்னு ஒரு சமயம் வேணும். இப்போதான் இந்தியாவில் எல்லாம் ஓடி போயிட்டே இருக்கான் வெள்ளைக்காரன். எங்கேயாவது 2 பேருக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சு அவன் எங்கேயாவது ஓடி போயிட்டான்னா இன்னும் பெரிய கஷ்டம். ஏன்னா இப்போ டெய்லி வித்துட்டே இருக்காங்க. சரிந்தா புடி டேக்ஸை வச்சுக்கன்னு கொடுத்துட்டு ஓடி போயிட்டான்னு வைங்க, இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஆள் இருக்க மாட்டான், இன்னும் மார்க்கெட்டு கீழே இறங்கும். இதான் வந்து ராங் டைமிங் அப்படிங்கிறது. கடைசியாக ஓசம்பிக் பற்றி ஒரு நியூஸு. மேன்கைண்ட் ஃபார்மான்னு இந்தியாவில் ஒரு ரொம்ப பாப்புலர் கம்பெனி.
அது டயர் 2 டயர் 3 சிட்டியில் டிஸ்ட்ரிபியூஷனை கான்சென்ட்ரேட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லானது. அவங்களும் ஓசம்பிக்கை நாங்கள் வாங்குறோம், நாங்களும் ஜெனரிக் மேனுஃபேக்சர் பண்ணுறோம்னு சொல்கிறாங்க. இன்னும் தெளிவாக வரல யார் இந்தியாவில் லான்ச் பண்ண போகிறாங்கன்னு. இன்னும் ஒரு வருஷத்தில் இது க்ளீனாக தெளிவாக தெரிஞ்சிடும். நேற்று ஃபார்மா கம்பெனிலாம் அவ்வளோவா அடி வாங்கலை மற்ற கம்பெனிஸ் வாங்கின மாதிரி. பட் நம்ம கன்சிடர் பண்ண ஃபார்மாலாம் ஆல்ரெடி கீழே விழுந்துருச்சு அண்ட் ஹைலி அண்டர் வேல்யூடு. விழுந்தா பெரிய லெவல் ஸ்டாக்ஸ் தான் விழணும். ருப்பி டிப்ரிஷியேட் ஆக ஆக அதுவும் நல்லதுக்கு தான் போகும், மேலே ஏறும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வீக்காக தான் இருக்குது. ஏதாவது ஒரு 2 நாள் தூக்கி ஒரு டெட் கேட் பவுன்ஸில் ஏற்றினாலும் மார்க்கெட்டை பின்னாடி டமால்னு போடுவாங்க. நம்ம ஹாக்கியை எடுத்து டிஃபன் காஃபி ரேஞ்சிலேயே கன்சிடர் பண்ணுங்க. மார்க்கெட் ஒன்றும் கீழே போகிறதுக்கு ரொம்ப நேரம் இருக்குது. நீங்கள் ஜான்வரியில் ஃபுல் லஞ்ச் மீல் சாப்பிட்ருந்தா இன்னைக்கு பிப்ரவரியில் உங்களுக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கும். இதனால தான் நான் அக்டோபர்லேருந்து உங்களுக்கு சொல்லிட்டு வருது டிஃபன் காப்பி. ஏன்னா முக்கால்வாசி பேர் மார்க்கெட்டில் இப்போ தான் என்டர் பண்ணியிருக்கீங்க. அதனால உங்களுக்கு ஒரு பெரிய ஃபால் பார்த்ததில்லை. 2008 மாதிரி ஒரு ஃபால் வந்தால் தான் உங்களுக்கு ரியாலிட்டி தெரியும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், டிசிஎஸ் 63 ரூபாய்க்கு இருந்தது. அது மாதிரி விழறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும். விழுன்னு நான் சொல்லலை, பாசிபிலிட்டி இருக்குது. உலகத்தில் more stranger things are happening. கேர்ஃபுல்லாக இருங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. பைசா போல்தா ஹைன்னு எங்களுக்கு ஒரு ஹிந்தி சேனல் இருக்குது. இந்த உங்களுக்கு தெரிஞ்ச ஹிந்தி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு அந்த வீடியோ லிங்க் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.